வணக்கம், welcome to Magizh foods. எங்கள் கம்பெனி பேர் ஸ்ரீசா இண்டஸ்ட்ரி. நாங்கள் சிறுதானியங்களில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் தயார் பண்ணி மகிழ்ன்ற பிராண்ட் நேமில் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதுரை மற்றும் அதன் சுற்றியுள்ள ஊர்கள்லையும் எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயும் எங்கள் பொருட்கள் கிடைக்கும். இது தவிர எங்ககிட்ட மகளிர் சுய உதவி குழு மூலமாக நிறைய பேர் வாங்கி பொருட்களை விற்பனை பண்ணுறாங்க. மேலும் வீட்டிலிருந்தே ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிற பெண்களும் எங்கள் பொருட்களை எடுத்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் உங்கள் ஊர்களில் எங்கள் பொருட்களை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது தவிர உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு விருப்பப்படுறீங்க, நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு தெரியாமல் நிறைய பெண்கள் இருப்பீங்க. அவங்களுக்கான அட்வைஸும் நாங்கள் கொடுக்குறோம். இது தவிர சிறுதானியங்கள் மற்றும் மசாலா பொடி வகைகளுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். ஆன்லைன் மூலமாகவும் கொடுக்குறோம். மதுரை பகுதிகளில் நேரடியாகவும் கொடுக்குறோம். உங்களுக்கு ட்ரைனிங் தேவைப்பட்டாலும் கீழே இருக்க காண்டாக்ட் நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி ட்ரைனிங்க்கான விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒயிட் லேபிளிங்கில் நாங்கள் பல்காகவும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி தேவைப்பட்டாலும் பல்க் பேக்கிங்காகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.